உலகெங்கும் உள்ள Essence Astrology two K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதத்திற்கான நட்சத்திர பலன். மாசி மாதம்னாலே ஆன்மீகத்துக்கு உகந்தமான மாதம். இந்த மாதத்துலதான் நமக்கு மகா சிவராத்திரியும் வருது. எல்லா மாசமும் சிவராத்திரி வரும். இந்த மாசி மாதத்துல வர சிவராத்திரி தான் பெரிய சிவராத்திரி. அதனாலதான் நம்ம இத மகா சிவராத்திரின்னு நம்ம சொல்றோம். மேலும் இந்த மாதத்துல வரக்கூடியதுதான் மாசி மகம். மாசி மகத்துலதான் எல்லாரும் கோவில் குளத்துல போய் நீராடி இந்த வாரி புனித நீராடுதல் போன்ற ஆன்மீக காரியங்களை தான் இந்த மாசத்துல பண்ணுவாங்க. மேலும் இந்த மாசி மாதத்துலதான் கலைகளுக்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படுது. நம்மள முன்னோர்கள் வந்து இந்த மாதத்துலதான் கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகள், போர்க்கலை போன்ற அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்பதற்கான உகந்தமான மாதம் தான் இந்த மாதமா கருதப்படுது. இவ்வளவு சிறப்பு நிறைந்த இந்த மாசி மாதத்துல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கு கிரகம் தரவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன்பலன்கள் இருக்குன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மக நட்சத்திரம். மக நட்சத்திரம்னாலே அது கேது பகவானோட நட்சத்திரம். கேது பகவானாலே ஞானம். தன் அனுபவ ஞானத்தால் மற்றவர்களை வழி நடத்தும் மக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
மக நட்சத்திரம்னாவே சொல்லுவோம் ஜெகத்தை ஆளும். ஏன் ஜெகத்தை ஆளும் அப்படின்னு நினைக்க, ஏன்னா தன்னுடைய அனுபவ அறிவை கொண்டு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஆற்றல் பார்த்திங்கன்னா அந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அதனால தான் மகம் வந்து ஜெகத்தை ஆளும் சொல்வது. ஸோ மேலும் இந்த மாசி மாதமும் இதே தான் உங்கள் வாழ்க்கையில் நடப்படும். ஏன்னா இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் குறிப்பாக மக நட்சத்திரக்காரங்க வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக மாறப்போகிறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையும் சொல்ல முடியும். குறிப்பாக என்னக்கா அரசியல் சார்ந்த விஷயத்தில் அரசியல் சார்ந்த விஷயத்தில் சிம்மராசி மக நட்சத்திரக்காரங்களை பார்த்தா மிகப்பெரிய ஒரு பேர் புகழ் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலும் வருமானத்திற்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். படிக்கக்கூடிய ஏதாவது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு கௌரவ பதவிகள் அந்த மாதிரி கிழமைலாம் பட்டம் வாங்குவது இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும். சமூக சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் மக நட்சத்திரக்காரங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். மேலும் என்னக்கா புதிய தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மக நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் நிலம் சார்ந்த விஷயத்தில் வந்து தொழிலாக செய்யும்போது அதன் மூலியமாக நல்ல மிகப்பெரிய ஒரு வருமானத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்துக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வருமானத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்க முயற்சியின் வழியாக கிடைக்கும். ஸோ இந்த காலத்தில் சூழல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இந்த காலகட்டத்தில். ஏன்னா கடந்த காலத்தில் பயங்கர நெருக்கடிகளோடு இருந்திருக்கும். எதை தொட்டாலும் ம இனம் புரியாத ஒரு அழுத்தம், பயம், இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருந்த மகர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து அப்படியே ஒரு வெளிச்சத்தை போட்டு உங்களுடைய பேர் புகழ் அந்தஸ்தை இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்த போது சமுதாயத்தில் வந்து நீங்கள் எங்கே போய் மறைஞ்சிருந்தாலும் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வேலையில் வேலையிலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி எதிர் தரும்னா கண்டிப்பாக தரும். இந்த கா இந்த மா மாசி மாதம் மக நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். பௌர்ணமி நிலவை போல் ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது.
பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம்னாலே சுக்கிர பகவானோட நட்சத்திரம். சுக்கிரனாலே வசீகரம். மற்றவர்களை வசீகரிக்கும் தன்மை உடைய இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. நண்பர்களுடன் சேர்ந்து எங்கேயா பயணம் செய்வதற்கு வாய்ப்புகள் உருவாகும். நிறைய பேர் என்னென்னாக்கா இந்த கால அரசியல்வாதிகளுடன் ஒரு பயணம் என்பது இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சூழ்நிலைகள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம், வேலையில் சில வேலை செஞ்சுக்கிட்டே இன்னொரு வேலையை வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஏற்கனவே ஒரு வேலை செய்ய தொழில் செஞ்சுட்டு இருப்பான், அந்த தொழிலேருந்து இன்னொரு தொழில் பிரான்ச் ஆரம்பிப்பது, இல்லை இன்னொரு தொழிலை செய்வதற்கான வாய்ப்புகள் என்பதற்கான சூழ்நிலைகள் கொஞ்சம் பிரம்மாண்டமாக. ஏன்னா ஏழில் ராகு பகவான் இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான அப்படியே சீனை போடுவார். ஸோ அதனால் புகழ்ச்சிக்கு மயங்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக அமைத்து கொள்ள முடியும். ஸோ என்னன்னாக்கா இந்த காலத்தில் தேவையற்ற வம்பு வழக்குகள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்து உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துட்டு அந்த மகிழ்ச்சிக்கு அப்புறம் சிறிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நண்பர்களோடு எங்கேயா பயணம் போகும்போது அப்படின்னும் போது கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டோடு வேலை செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓவர் கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். ஸோ இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எதிர்பார்த்த லாபம் எல்லாமே வரும். ஸோ அந்த லாபத்தை பிரிக்கிறதுல வந்து நண்பர்களுடன் பகுதி. இப்போ ஒரு விஷயத்தை சேர்ந்து செஞ்சுருப்பாங்க, அதில் வந்து ஒரு ப்ராஃபிட் வரும். அந்த ப்ராஃபிட் பங்கிடுவதில் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு, அதுவே ஒரு பிரச்சனையாவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இந்த காலத்தில் அம்மா அப்பா உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சுன்னா அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் செய்யும்போது இந்த மாசி மாதம் உங்களை இந்த பிரபஞ்சத்தில் மிக மேன்மையான மிக அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக மாற்றி தரும்.
உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம்னாலே சூரிய பகவானோட நட்சத்திரம். சூரியனாலே பிரகாசம். தன்னை எதிலும் பிரபலப்படுத்திக் கொள்ள விரும்பும் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஒன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ஒரு ஹாப்பியான காலகட்டம் சொல்லலாம். ஏன்னா உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ஸோ மகிழ்ச்சிகரமான விஷயம் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எடுத்த முயற்சிகள் எல்லாமே ரொம்ப வெற்றி அடையும் சொல்லுவோம். முயற்சிகள் வெற்றி அடையும். நிறைய பேர் வேலை தேடுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் இதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் யாராவது படிக்கணும் இல்லை மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் முயற்சி செய்வாங்க. படிப்பு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த காலத்தில் மார்க் எழுதக்கூடிய எக்ஸாம் எழுதக்கூடிய நிறைய உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இந்த காலத்தில் இருக்கும்னு சொல்ல முடியும். அதே போல் உத்திரம் ரெண்டு மூன்று பாதத்தில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் இருக்க உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து படிப்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என்னென்னாக்கா ஒரு அழுத்தமான ஒரு விஷயம் இருக்கும். படிப்பை இவங்க படிப்பு நல்லாயிருக்கும், இவங்களேவே ஜாதகரே தன்னைத்தானே கொஞ்சம் வருத்தி கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். நிறைய விஷயங்களை படிக்கலான்னு ஏதாவது புக்கை திறக்கும் போது பார்த்திங்கன்னா தடை தாமதங்கள் எல்லாமே வரும். வருமானம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு சிறிய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு கடன் வாங்கி இந்த காலத்தில் நிறைய பேர் இந்த வாகனம் வாங்குவது அந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை செய்வாங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நிறைய உத்திரம் கன்னிராசியில் உத்திர நட்சத்திரக்காரங்கள இந்த செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்குறது, இந்த இரண்டாம் அந்த மாதிரியான விஷயங்கள் வாய்ப்புகள் இருக்குது. எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்போ இந்த பழைய விஷயங்களை மைண்டில் போட்டு அதையே குழப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இவங்க எப்போ அந்த பழைய விஷயங்களை மறக்கிறாங்களோ அப்போ தான் இவங்களுடைய தொழிலில் வாழ்க்கைக்கான அந்த வெற்றிக்கான முதல் தொடக்கம் என்பது ஆரம்பிக்கும். அதனால் என்ன உத்திரம் ரெண்டு மூன்று பாத நான்கு பாதத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த பழைய விஷயத்தை தயவு செய்து கொஞ்சம் மறக்க கற்றுக்குங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.